chennai mount ரோட்ல இருக்கக்கூடிய L I C பக்கத்துல இந்த பழமையான கட்டடத்தை நாமெல்லாம் பார்த்திருப்போம். ஒரு காலத்துல இந்த கட்டடத்துல என்னென்னலாம் நடந்துச்சு தெரியுமா? இந்த கட்டடத்தை நாம கிராஸ் பண்ணி தான் பல வேளைகளுக்கு நம்ம போயிருப்போம். ஆனா இந்த கட்டடம் எதுக்காக கட்டப்பட்டது, இங்க இயங்கிட்டு இருந்தது என்ன, யாரால கட்டப்பட்டது என்ற ஒரு முழு விவரத்தை இந்த வீடியோல நம்ம தெரிஞ்சுக்கலாம். இன்று chennaiயில அடுக்குமாடிகள் அமைவதற்கு ஒரு வழிகாட்டியாக இருந்த கட்டடம் தான் இந்த கட்டடம். இந்தோ சாரசேனிக் பாணியில கட்டப்பட்ட இந்த கட்டடம் அன்றைய madras நகரத்தின் அழகிய காட்சிகளில் ஒன்றாக திகழ்ந்தது. ஆயிரத்தி எண்ணூத்தி அறுபத்தி எட்டுல மருத்துவராக இருந்த டபிள்யூ இ ஸ்மித் அப்படிங்கிறவர் chennaiக்கு வர்றார். அன்றைய madras நகரத்துல பல இடங்கள்ல இவர் மருந்து கடையும் வைக்கிறார். மருந்து வியாபாரத்துல செழிப்பான டபிள்யூ இ ஸ்மித் ஊட்டிக்கு இடம்பெயர்ந்து அங்க பத்தாண்டு காலம் மருந்து வியாபாரத்துல ஈடுபட்ட டபிள்யூ இ ஸ்மித் மீண்டும் chennaiக்கு வர்றாரு. மருந்து கடைகளை மொத்த வியாபாரமாக மாத்தி W E Smith and co அப்படிங்கக்கூடிய ஒரு நிறுவனத்தையும் துவங்குறார். தன்னுடைய மருந்து கடை இருந்த அதே இடத்துல ஒரு கட்டடத்தையும் கட்டுறாரு. அந்த கட்டடம் தான் இன்னைக்கு L I C பக்கத்துல இருக்கக்கூடிய இந்த பழமையான கட்டடம். ஆயிரத்தி எண்ணூத்தி தொண்ணூத்தி நாலுல ஸ்டீபனுக்கு ஒரு ஐடியா ஒன்று வருது. இந்த சின்ன மருந்து கடையை நம்ம விரிவுபடுத்தினா என்ன, அங்க மொத்த மருந்துகளையும் தயாரித்தா என்ன அப்படின்னு சொல்லிட்டு தான் அவர் ஒரு நிறுவனத்தை துவங்குறாரு. அன்னைக்கு பொதுப்பணித்துறையில இருந்த ஸ்டீபன் அப்படிங்கக்கூடியவரை அழைச்சு தன்னுடைய வியாபாரத்திற்கு தேவையான இந்த கட்டடம் எப்படி இருக்கணும், அது எப்படி அழகா இருக்கணும், அது எப்படி அரண்மனையா இருக்கணும்ன்ற சில ஐடியாக்களையும் கொடுக்கிறார். மூன்றாண்டு காலம் கடுமையான உழைப்புக்கு பிறகு இந்த கட்டடம் ஆயிரத்தி எண்ணூத்தி தொண்ணூத்தி ஏழுல திறக்கப்படுகிறது. மருந்து தயாரிப்பாளராக ஆரம்பித்த ஸ்மித்தின் நிறுவனம் பின்னர் மொத்த விற்பனை, மருந்து தயாரிப்பு, கண்ணாடி விற்பனை, அறுவை சிகிச்சைக்கு கருவிகள் தயாரிப்பு, சோடா விற்பனை போன்ற பல தயாரிப்புகள் இந்த கட்டடத்துல தயாரிக்கப்பட்டுச்சு. இந்த கட்டடத்துக்குள்ள நுழைந்தா அறுபது அடி நீளம், நாற்பது அடி அகலத்துல ஒரு மருந்து ஷோரூம் இருந்துச்சு. அது மட்டும் இல்லாம முதல் மாடியில மவுண்ட் ரோட பார்க்கிற அந்த பால்கனி இருக்கக்கூடிய அந்த இடத்துல மருத்துவர்கள் தங்குவதற்கான அறைகளும், ஜெனரல் பேட்டர் சாலை நோக்கி முதல் மாடியில உதவியாளர்கள் தங்குவதற்கான அறைகளும் இருந்துச்சு. அதே முதல் மாடியில உணவு விடுதியும் இருந்துச்சு. பின்னால் இருக்கும் இடத்துல சோடா தயாரிப்பும் நடந்துச்சு. மருந்து தயாரிப்புல முதலிடத்தில் இருந்த சுமித்த பின்னுக்கு தள்ளி ஸ்பென்சர் நிறுவனம் மெல்ல மருந்து நிறுவனத்துல முதலிடத்துக்கு வந்துச்சு. உடனே ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி அஞ்சுல சுமித் தன்னுடைய மருத்துவ நிறுவனத்தையும் தன்னுடைய ஆசையாக கட்டப்பட்ட இந்த கார்டைல் கட்டிடத்தையும் ஸ்பென்சர் நிறுவனத்துக்கே வித்துட்டாரு. இந்த கட்டடத்துல மவுண்ட் ரோடை நோக்கி சில கடைகளும் இருந்துச்சு. அந்த கடைகளை வாடகைக்கு விட்டாங்க ஸ்பென்சர் நிறுவனம். பின்னர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி நாலுல ஸ்பென்சர்ட்ட இருந்து பாரத் இன்சூரன்ஸ் கம்பெனி இந்த கட்டடத்தை வாங்கினாங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஏழுல இன்சூரன்ஸ் கம்பெனிகள் அரசுடைமையாக்கப்பட்டதும் இந்த கட்டடம் எல்ஐசிக்கு சொந்தமானது.